எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தாய் தந்தை பாதம் பணிந்து வணங்குகிறேன். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களின் பாதம் பணிந்து வணங்குகிறேன். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி நேயர்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கங்கள். ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுகளின் இன்றைய பஞ்சாங்கம். உத்தராயண காலம், குரோதி வருடம், மாசி மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை இன்று ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, இரவு ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மதியம் மூணு மணி வரை. இன்றைய திதி துவிதியை திதி. யோகம் சாத்தியம், கரணம் பாலவம். இன்றைய நட்சத்திரம் மதியம் ஒன்று நாற்பத்தி மூணு மணி வரை புரட்டாதி, பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரம் ஆயிலியம். கடகராசி ஆயிலிய நட்சத்திரத்துக்கு இன்று சந்திராஷ்டமம் மதியம் ஒன்று நாற்பத்தி மூணு வரை. பின்பு சிம்மராசி மக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம நாள். ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுகளை ஜோதிடத்தின் இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். நம்ம இது வரைக்கும் தினசரி ராசி பலன்கள் வந்து பார்த்திருப்போம். இன்று முதல் வந்து பாத்தீங்கன்னா ராஜநிலை எண்களை பயன்படுத்தி பன்னெண்டு ராசி அன்பர்கள் வந்து வெற்றி அடைவது எப்படிங்கிறத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து மேசராசி அன்பர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் வந்து தொண்ணூத்தி மூணு. ரிஷப ராசி அன்பர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் வந்து அறுபத்தி நாலு. மிதுன ராசி அன்பர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் எண்பத்தி ஏழு. கடகராசி அன்பர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் நாற்பத்தி அஞ்சு. சிம்ம ராசி அன்பர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் எழுபத்தி ஒன்பது. கன்னி ராசி அன்பர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் எழுபத்தி நாலு. துலாம் ராசி அன்பர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் எண்பத்தி அஞ்சு. விருச்சக ராசி அன்பர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் எழுபத்தி ஏழு. தனுசு ராசி அன்பர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் பதினாறு.
மகர ராசி அன்பர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் இருபத்தி ஒம்பது. கும்பராசி அன்பர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் இருபத்தி ரெண்டு. மீன ராசி அன்பர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் முப்பத்தி மூணு. இந்த பன்னெண்டு ராசி நேயர்களும் இந்த எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பயன்படுத்தலாம்னா, மேச ராசினா இப்போ அவங்களோட கட்டை விரல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டில் வந்து நீங்கள் எழுதுனீங்கன்னாவே வந்து தொண்ணூற்றி மூணு அப்படி எழுதுனாவே இன்னைய நாள் வந்து உங்களுக்கு வந்து வெற்றி நாளாக அமையும். ஸோ ரிஷப ராசி நேயர்களை வந்து இந்த கட்டை விரலில் வந்து அறுபத்தி நாலுங்கிறது எழுதுறதுன்னா அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து வெற்றி நாளாக அமையும். இது மாதிரி பன்னெண்டு ராசி நேயர்களும் அவங்களுக்கு கொடுத்துருக்க ராஜநிலை எண்ணை பயன்படுத்தி இந்த நாள் வந்து சிறப்பான நாளாக அமைய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து இந்த பன்னெண்டு ராசிகளும் பயன்படுத்தக்கூடாத எண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, மேச ராசி நேயர்கள் நாற்பத்தி நாலு, ரிஷப ராசி நேயர்கள் எழுபத்தி எட்டு, மிதுன ராசி நேயர்கள் முப்பது, கடகராசி நேயர்கள் நாற்பத்தி மூணு, சிம்ம ராசி நேயர்கள் தொண்ணூற்றி எட்டு, கன்னி ராசி நேயர்கள் முப்பத்தி நாலு, துலாம் ராசி நேயர்கள் இருபத்தி எட்டு, விருச்சக ராசி நேயர்கள் முப்பத்தி எட்டு, தனுசு ராசி நேயர்கள் முப்பது, மகர ராசி நேயர்கள் நாற்பத்தி மூணு, கும்ப ராசி நேயர்கள் ஐம்பத்தி அஞ்சு, மீன ராசி நேயர்கள் நாற்பது. ஸோ பன்னெண்டு ராசிகளும் இந்த எண்களை வந்து இன்று பயன்படுத்தாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஸோ இன்னைக்கு கொடுத்திருக்க ராஜநிலை எண்களை அந்தந்த ராசிக்காரர்கள் பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துகிறேன். உங்கள் ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.